ரவிசங்கர், டேட்டா எல்லாமே ரேங்கிங்ல தமிழ்நாடு டாப்ல இருக்கு. ஜிஆர் ரேஷியோ தேசிய கல்விக் கொள்கை வரையறை இரண்டு மடங்கு இருக்கு. பிஹெச்டிலேருந்து எல்லாத்துலேயுமே நம்ம டாப்பராக தான் இருக்கோம். நம்பர் ஒன் நான் தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிக்கிட்டு இருக்க என்ன, எதற்கு இப்படியான ஒரு குற்றச்சாட்டை சொல்லணும், எதற்கு இங்கே ஒரு இப்படி ஒரு மாநாடு நடக்குது, அந்த மாநாடுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கிறது தான் பிரசன்னா பேசுவதுடைய சாராம்சம்.
நான் வந்து எல்லா இதுலேயுமே ஒரு ப்ராசஸ், அந்த ப்ராசஸ் வந்து ஃபர்தராக எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். Because any process நீங்கள் எடுத்தீங்கன்னா எவல்யூஷன், அதில் வந்து ஃபர்தராக எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். இப்போ இதுதான் எனக்கு பெஞ்ச் மார்க்குனா, இப்போது இவர் பிரசன்னா சொன்ன மாதிரி அவர் இவர் சொன்ன மாதிரி தமிழ்நாடு ஜிஇஆர் ரேஷியோ, அந்த ஜிஇஆர் ரேஷியோலேயே எனக்கு ஒரு இதுங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ தமிழ்நாடு நாற்பத்தேழு சதவீதம் இருக்குங்க. இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிறது என்னங்க? நாற்பத்தேழு சதவீதம் ஹையர் எஜுகேஷனில் ஜிஜிஆர், ப்ரைமரி எஜுகேஷனில் ஜிஜிஆர், செகண்டரி எஜுகேஷனில் ஜிஜிஆர், அந்த மாதிரி பார்க்கணும். ஸோ நாற்பத்தேழு சதவீதம் இருக்குன்னா எக்ஸலண்ட். ஏன்னா நேஷ்னல் லெவலில் டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபோர்னு இருக்கும்போது இது நாற்பத்தேழு சதவீதம் இருக்குன்னு வச்சுங்க, எக்ஸலண்ட். இதை ஃபர்தராக மேலே கொண்டு போகலாமா? இந்த பெஞ்ச் மார்க்கை அடுத்த நாலு வருஷத்தில் ஐம்பத்தஞ்சாக கொண்டு போகலாமா, அறுபதாக கொண்டு போகலாமா? அந்த மாதிரி கொண்டு போக போக போது என்ன நமக்கு பாட்டில் நெக்காக இருக்குது, இதுக்கு தடையாக என்ன இருக்குது? கல்வித்தரம் எஸ், தமிழ்நாட்டில் ஒரு சொன்ன மாதிரி இவங்க எல்லாத்தையும் பார்க்குறச்ச அந்த நம்பர் ஆஃப் காலேஜஸ் இந்த டாப் ஹண்ட்ரடில் வெரி குட். ஆனால் இதே காலேஜஸ் வேர்ல்டு லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியும், okay, Anna university or I I T இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் அண்ட் அபவ் தான் இருக்குது. அதை மறுபடியும் வேர்ல்டு லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு வரணும் அப்படின்னா எங்கே பிரச்சனை இருக்குது? நம்மளுடைய சிலபஸ். ஸோ இந்த என்இபியே எடுத்து நீ வச்சுங்க.
எக்ஸாக்ட்லி சார், நமக்கு வந்து பிரச்சனை இருக்கு.
சரி,
வேர்ல்டு டாப் ரேங்க்ல ஐஐடியே எத்தனாவது இடத்துல இருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி எத்தனாவது இடத்துல இருக்குன்னு பார்க்குறோம்.
யா
நீங்க சொல்ல வர்றது சாராம்சம், ஆளுநர் அதை வந்து இன்னும் உயர்த்துறதுக்காக பேசுறார் அப்படிங்கிற வார்த்தையிலே எடுத்துக்கிட்டோம்னா இதெல்லாம் செய்யக்கூடியது யாரு? அதற்குன்னு உயர்கல்வித்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரையும்ல கூப்பிட்டு பேசணும்.
இல்லை இதில் வந்து
வெறும் துணைவேந்தர்கள்ட்ட பேசினா யார் இந்த பிரிட்ஜ் கேப்பை ஃபில் பண்ண போறாங்க? அப்ப பேசுறதுடைய நோக்கம் என்ன?
இல்லை இல்லை இதில் வந்து ஆளுநர் எந்த விதத்திலையும் தமிழ்நாடு அரசாங்கத்தையோ இல்லை அமைச்சரையோ குறை சொன்ன மாதிரி நான் எடுத்துக்கல. நான் என்ன சொல்ல வரேன் அப்படி, ஆளுநர் chancellor of the universities. Okay, இன்றைக்கி ஊட்டியில் கான்ஃபரன்ஸ் அவர் ரெண்டு நாளாக போடுறது வந்து State universities as well as private universities, இந்த எல்லா வைஸ் சான்சலரையும் கூப்பிட்டு வச்சு பண்ணும்பொழுது ஆஸ் அ
சந்திக்கிறாங்க, எல்லா ஸ்டேட் சந்திக்கிறாங்கல்ல, அங்க ஒரு மினிட்ஸ் எடுப்பாங்க. அங்க இதெல்லாம் வந்து பண்ணணும், ப்ரொக்ரஸிவா இதெல்லாம் நம்ம பண்ணணும், அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், இந்த மேம்படுத்தணும்னு பண்ண போறாங்க இல்லையா? இதை யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவா? அந்த துணைவேந்தர்கள் பண்ணுவாங்களா? யார் பண்ணுவா? யார் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கார்? அவர் சொல்லக்கூடிய ஒரு வேர்ல்டு கிளாஸ் ரேங்கிங்க்கு ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமா நம்ம பண்ணுவோங்க, ஸ்டேட் யூனிவர்சிட்டியும் பண்றோம்னு ஒரு உதாரணத்துக்கே வச்சுப்போமே லாஜிக்கு. அதற்கான ஃபண்டை யார் ஒதுக்குவா? அந்த பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? அப்ப அதை யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவா? அந்த இடத்துல இருந்து தான் அவங்க அரசியலமைப்பு சட்டம் அரசியலமைப்பு சட்டம்னு இந்திரகுமாரும் பிரசன்னாவும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
நான் இப்போ அந்த எண்டுக்கே வரலை.
ம்
இப்போ ஆஸ் அ சான்சலர் இவர் வைஸ் சான்சலர்ஸ்லாம் கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போடுறார். அந்த மீட்டிங்கில் they are going to discuss இதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, எதனால் இதை ஃபர்தராக எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு இவங்களுக்குள்ளே பேச போகிறாங்க. தென் இதை முடிவு பண்ணி இவங்க எல்லாருமே ஆமாம் இங்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது, இதெல்லாம் இன்னும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் a proposal has to be submitted. யாருக்கு? இவங்களுக்கு கொடுக்க போகிற education ministry, our in turn C M has to approve. அந்த மாதிரி பண்ணும்பொழுது இந்த மாதிரிலாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு இவ்வளோ ஃபண்ட்ஸ் வேண்டியிருக்கு. அதை ரெண்டாவது இங்கே இப்போ இருக்கிறது ஆரம்ப லெவலில் மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போடும்பொழுது என்ன பண்ணணும், எங்கெல்லாம் கேப்ஸ் இருக்குது, என்ன கேப்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும்.
சார், அதுதான் சார், துணைவேந்தர்கள் யாருக்கு ஃபண்டு வாங்குவாங்க? இல்ல துணைவேந்தர்கள் ஃபண்டை கூட செகண்டரின்னு நீங்க சொல்லிட்டீங்க, நானும் அதை செகண்டரியாவே எடுத்துக்கிறேன்.
நான் தான் இப்போ
துணைவேந்தர்கள் வந்து இப்ப ஆளுநர் கொடுக்குற அந்த இம்ப்ளிமெண்டேஷன் அந்த ப்ராசஸை அவங்க வந்து ப்ரொக்ரஸிவா அதை எடுத்துட்டு போவாங்களா? இல்ல உயர்கல்வித்துறை அமைச்சர் அமைச்சரவை ஒரு முடிவு பண்ணி அவங்க ஒரு ஃபண்டை அலோகேட் பண்ணி அதுக்குள்ள இந்தந்த ஸ்கீம் எல்லாம் பண்ணணும்னு ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, அதை பண்ணுவாங்களா? இப்ப அவங்களுக்கு இருக்கிற குழப்பத்தை யாரு தீர்ப்பா?
இல்லை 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 குழப்பமே இல்லை. அதான் சொல்ல வரேன், குழப்பமே இல்லை. இவங்க வைஸ் சான்சலர் மீட்டிங் போட்டு எல்லா வைஸ் சான்சலரும் பேசி முடிவு பண்ணி எஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது, இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்க முடிவு பண்ணாங்கன்னா இதை கொண்டு போய் கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணணும். ஃபைனலாக முடிவு எடுக்க போகிறது அரசாங்கம். ஏன்னால் எஜுகேஷன் மினிஸ்டர்.
அதை தான் சார் முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல அரசாங்கம் தான் இருக்கு.
ஆமாம்
நீங்க லாஜிக்கலா இப்படிதான் நடக்குங்கிறதும் தெரியுது உங்களுக்கு.
கண்டிப்பாக.
அப்ப அரசையே இணைச்சு அந்த வேலையை ரெண்டு நாள் மாநாடு, அதற்கான செலவு அந்த அரசு ஏற்குது சார். கடந்த முறை அதை தான் அன்றைய நிதியமைச்சராக இருந்த திரு பிடிஆர் சுட்டி காண்பித்தார். அது அங்க என்னென்ன செலவு செய்யப்படுது அப்படின்னு அவர் சொல்றார். அந்த செலவை செய்யும் போதே இன்னும் ஹெல்த்தியா இதே கம்யூனிகேஷன் கேப்பை ஃபில் பண்றதுக்கு முதல்ல அரசுக்கும் அவருக்குமான கம்யூனிகேஷன் கேப்பையும் ஃபில் பண்ணிட்டு பண்ணலாமேன்றது ஒரு லாஜிக் இல்லையா?
இல்லை, நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்கன்னா அரசர் அந்த சாரி ஐ மீன் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியும் இன்வால்வ் பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிறது இன்வால்வ் பண்ணியிருக்கலாம், இதில் ஒரு இதுவும் இல்லை.
ம் ம் ம்
ஆனால் இந்த மாதிரி முதல்ல நம்ம பேசி முடிச்சிடலாம், சான்சலர், வைஸ் சான்சலர். ஏன்னா because ministers கண்டிப்பாக ஆயிரம் என்கேஜ்மெண்ட் இருக்கும், பிஸியாக இருக்கலாம். அதனால் ஃபைனலாக, ஏன்னா எதுவாக இருந்தாலும் ஃபைனல் அப்ரூவல் கொடுக்க போகிறது சிஎம் அண்ட் ஏ மினிஸ்டர். இவங்க தான் பட்ஜெட் அலோகேட் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி இவ்வளோ பட்ஜெட் கொடுத்துருக்கீங்க, இதை ஃபர்தராக இந்த மாதிரி இம்ப்ரூவ் பண்ணணும், வேர்ல்டு கிளாஸ் லெவலில் இந்த மாதிரி யூனிவர்சிட்டி ஸ்டாண்டர்ட் அதெல்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா இந்த இந்த இடத்துல ப்ராசஸில் கேப்ஸ் இருக்குது, இதெல்லாம் ஃபில்லப் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்பொழுது இதுக்கு ஒட்டு மொத்தமாக இவ்வளோ செலவாகும், இதை கொண்டு போய் மினிஸ்டர்கிட்ட கொடுத்து அவங்க தான் அப்ரூவ் பண்ணவும். அந்த மாதிரி அப்ரூவ் பண்ணுறச்ச அவங்க அப்படியே எடுத்துக்க போகிறதில்ல.
ஓகே சார்,
என்ன சொல்லுவாங்க, நூற்றம்பது கோடி யாருதா, இரநூறு கோடி இல்லைங்க, இந்த வருஷம் பட்ஜெட்டில் இரநூறு கோடி ஒதுக்க முடியாது. அப்போ தான் அவங்க உள்ளே வராங்க. இதில் வந்து நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி கொடுங்க. அந்த மினிஸ்டர் ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன்.
சுருக்கமா அடுத்து அந்த பேசுவோம். ஓகே ம்
அந்த மினிஸ்டர் என்ன சொல்லுவார், சிஎம்கிட்ட சொல்லி சிஎம் பார்த்துட்டு மினிஸ்டர் சொல்லுவார், நீங்கள் எல்லாம் கொடு கொடுத்துருக்கீங்க, இதில் ஐம்பது ப்ரப்போசல் கொடுத்துருக்கீங்க, இந்த ஐம்பதில் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள், எல்லாத்தையும் சேர்த்து இரநூறு கோடி அலாட் பண்ண முடியாது, ஐநூறு கோடி முடியாது, இந்த ஐம்பதில் one two three four prioritise பண்ணுங்கள், எதெல்லாம் இப்போ பண்ணலாம், எதெல்லாம் அடுத்த வருஷம் பண்ணலாம், அதுதான் that is a process.
சரி சார், Okay.
பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் என்இபி இருக்குது. அதுக்கப்புறம் அதில் மாடிஃபிகேஷன் பண்ணி நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் ராஜீவ்காந்தி வந்து பிஎம் இருக்கிறச்ச இன்ட்ரோடியூஸ் பண்ணது. இன்றைக்கி என்இபி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அதில் வந்து ஒன்று ஒன்றுத்துலையும் சேஞ்சஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய ஜெனரேஷன் நான்லாம் படிக்கும்போது எல்கேஜி யூகேஜி அதெல்லாம் கிடையாதுங்க. ஸ்ட்ரைட்வே ஒன்றாவது ஒன்றாவது அஞ்சாவது எட்டாவதுல பாலிசி சேஞ்சஸ்.
இல்லை, எஜுகேஷன் பாலிசிஸ் வந்து ஃப்ரேம் ஆயிட்டே தான் இருக்கு.
ஸோ அந்த மாதிரி அதான் இப்போது இல்லை, இப்போ நான் அதான் நான் சொல்ல வரேன், இந்த என்இபி இல்லை அந்த
அது அது மாறிட்டு தான் வருது. அதை யாருமே இங்க கேள்வி எழுப்பல. சில சரத்துக்கள் முரணா இருக்கு, அதை தான் நாங்க எதிர்க்கிறோங்கிறதுனால தான் அவங்க
இல்லை இல்லை
முரணை வந்து இல்லை, இப்போ சார்
தேசிய கல்விக் கொள்கையை
இல்லை
சொன்ன மாதிரி
எதிர்க்கிறாங்க.
டிஎஸ்ஆர் ஆரம்பிச்சாரு, ரெண்டாயிரத்தி பதினாலில் ஹெச்ஆர் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது உள்ளீடுகளை போட்டாங்க. அந்த உள்ளீடுகளை கூட இங்கிலீஷில் மாத்திரம்தான் போட்டாங்களே தவிர இருபத்தி ரெண்டாவது அட்டவணையில் இருக்கின்ற அனைத்து மொழிகளிலும் போட்டு அதிலேயே பாகுபாடு.
இல்லை, இதில்
இப்போ இந்தியில் தமிழில் இருக்கிறவங்களும் மலையாளத்தில் இருக்கிறவங்களும் ஆந்திராவில் இருக்கிறவங்களும் எப்படி படிப்பாங்க? அதிலே உள்ளீடுகள், அதாவது பொதுமக்களுடைய கருத்து வந்து யாருக்கும் போய் சென்றடையக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த உள்ளீடுகளே போட்டாங்க. அதிலே கூட உள்நோக்கம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
இல்லை இதில் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அதாவது இந்த ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஃபர்தராக வேணும்னு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். It is up to states. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தெட்டு லாங்குவேஜ் இந்தியன் இதில், அதில் எது வேணாலும் நீங்கள் கல்வி கற்றுக் கொடுங்க.
இப்போ ஆங்கிலத்தில் மாத்திரம் ஏன் போட்டீங்க?
ஒன்றா ஒன் இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நான் முடிச்சிடுறேன். ஒன்றாவது அஞ்சாவது வரைக்கும் மூணு language N E P two thousand twenty பிரகாரம் மூணு லாங்குவேஜ், ரெண்டு இந்தியன் லாங்குவேஜ், ஒரு லாங்குவேஜ் வந்து ஆங் இங்கிலீஷ். ரெண்டு இந்தியன் லாங்குவேஜ் எது வேணாலும் படிங்க, ஹிந்தி படி அது படி அதெல்லாம் கிடையாது. ரெண்டு இந்தியன் லாங்குவேஜ், ஒரு இங்கிலீஷ் லாங்குவேஜ். இந்த என்இபி டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு டிராஃப்ட் பாலிசி டிராஃப்ட் பண்ணும்பொழுது ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஃபீட்பேக் இன்ஃபர்மேஷன் வாங்கியிருக்காங்க. எங்கேருந்துனால் அதான்
அதை தான் அவர் சொல்றாரு. நீங்க இது
சார் இரு
ப்ரப்போசல் கொண்டு வராங்க. இந்த ப்ரப்போசலை எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பேசணும். ஆரம்பத்தில் எல்லா இது
தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் இல்லை, அன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் இல்லாமல் ஆப்போசிஷன்ஸு கல்வியாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கான்ஃபரன்ஸை நடத்தி அதை டாக்குமெண்ட் வீடியோ டாக்குமெண்ட்டும் பண்ணி ரிப்போர்ட்டும் பண்ணி கொண்டு போய் மனிதவள மேம்பாட்டுத்துறை மத்திய அமைச்சகத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க சார்.
ஓகே.
ரிப்போர்ட்டை ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் ஒன்னா போய் எம்பிக்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்குறாங்க.
எல்லாம்
ஸோ அந்த கொடுத்துருக்கிறச்ச என்ன இவங்களுடைய கன்சர்ன் அதான் இது இதனால் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இல்லை இல்லை ஒரே நிமிஷம்.
அதோட அதோட ரிசல்ட் என்ன, அதோட ஸ்டேட்டஸ் என்னன்னு இப்ப தமிழ்நாடு கேட்கும்.
இவங்களுடைய கன்சர்ன்லாம் கொடுக்குறாங்க இல்லையா?
ம்
எனிதிங் புதுசாக கொண்டு வரும்பொழுது கண்டிப்பாக ஆயிரத்தெட்டு டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன், கன்சர்ன், கிரைவன்சஸ் எல்லாம் இருக்குது.
இல்லை இல்லை அமித்ஷா
அதை அதை
இது
அப்ப இல்லை
கன்சிடர் அதாவது
எல்லாத்தையும் உக்காந்து
இல்லை அப்ப
கன்சிடர் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அதுதானே கேள்வி.
உக்காந்து இல்லைங்க, ஒக் இல்லை இல்லை உக்காந்து பேசணுங்க. உக்காந்து நான்
அப்ப இன்னும் வந்து அதை முழுமையே பெறல அந்த பாலிசி. இப்படி எல்லா மாநிலங்களும் கொடுக்குற, கேரளாவும் கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி. இப்படி கொடுக்கும் பொழுது அதை பத்தி கன்சிடர் பண்ணாம ஏற்கனவே ஃப்ரேம் பண்ணப்பட்டதை தான் வந்து இங்க நல்லது அப்படின்னு சொல்றதே வந்து சரியான ஒரு பார்வை இருக்காதுல்ல.
இல்லை கண்டிப்பாக சேஞ்சஸ். அதான் இவ்வளோ பேர் கொடுக்கும்பொழுது
சரி பேசுவோம்.
இல்லை அமித்ஷா அவர்களை மூன்றாவது மொழியாக.
சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த ஒரு பாலிசி எது கொண்டு வந்தாலுமே ஆரம்பத்தில் கண்டிப்பாக அதற்கு எதிர்ப்பு இருக்கும். ஏன்னா புதிய பாலிசியில் என்னென்ன இருக்குது ஏதுன்னு தெரியாது. ஸோ இதை தான் நைன்டீன் சொன்ன முன்னாடி நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்தில் நிறையா சவால்லாம் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் எல்லோரும் ஒத்துண்டாங்க. Nineteen eighty six N E P, nineteen sixty eight என்இபியை பார்க்க பார்க்கும்போது நிறைய சேஞ்சஸ் இருந்து இப்போ இந்த சேஞ்சஸ் இருக்குது. மெயினாக ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நம்ம இதில் நீங்கள் ஒன்று சொன்னீங்க ஆரம்பத்தில், முப்பத்தெட்டு சதவீதம் ஐஐடி படித்த பீப்புள் இருபத்தி மூணு கேம்பஸஸ் இந்தியாவில் இருக்குது, பிளேஸ்மெண்ட் ஆகலை அப்படின்னு. இந்த பிளேஸ்மெண்ட் ஆகலை அப்படிங்கிறச்ச ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஆரம்பத்தை ஐஐடினாலே வெளிநாட்டிலேருந்து ஆயிரம் பேர் அவளை இந்த மெயின் இந்த எம்என்சிஸ்லாம் வருவாங்க, வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. அவங்க வராமல் இருந்திருக்கலாம். ரெண்டாவது, அவங்க எதிர்பார்க்குற லெவலில் அந்த லெவலில் ஸ்கில் செட்டு.
அது இன்னொரு விவாதம். ஏன் வரலன்னு அடுத்த கேள்வி பண்ணோம். எனக்கு முடிக்கணும் சார், டெட்லைனை தாண்டி போயிட்டு இருக்கேன் சார் நான்.
ஆமாம் சரி, அதனால் அதனால் எனி நியூ பாலிசி அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.